அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவில் அன்பர்களுக்கான சனி சனி பயிற்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம் தனது மூல திரிகோண பகவான் நிலையில பயணிக்க போறார் அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலத்துல இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐபத்தி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான் இந்த பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார் வக்ரம்ங்கிறது என்ன வக்ரம் பெற்ற கிரகம் பின்னோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும் எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது சனி செவ்வாய் குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது அது ஏன்னா சனி செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமாக வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும் சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினோ கோச்சாரத்துல நிகழக்கூடியது இது வருடம் தோறும் நிகழும் வீடியோவும் முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு ராசி என்பர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் அதிபதி இப்போ மூன்றாம் இடத்துல ஐந்தாம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் பனிரெண்டாம் பாவகத்தையும் தன்னுடைய பார்வையிலாலே பார்த்து பாதக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் சனி பகவான் ஏன்னா தனுசு ராசி என்பர்களுக்கு தனாதிபதியும் முயற்சி ஸ்தானாதிபதியும் இந்த சனி பகவான் தான் அந்த வகையில இப்போ சனி பகவான் வக்ர போக போறார் இந்த வக்ரம் பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் சதயம் நட்சத்திரத்துல நிகழ்கிறது இருக்கு பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போது ஒரு வகையான பலன்களையும் சதயம் நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போது ஒரு வகையான பலன்களையும் இந்த சனி வக்கர காலகட்டத்துல பிரிச்சு பலன் கொடுப்பார் சனி பகவான் சனி வக்கரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு நாட்களுக்கு பயணம் செய்ய இருக்கார் அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் பின்பு சதயம் நட்சத்திரத்துல நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு பயணம் செய்யிருக்கார் அதாவது அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சதயம் நட்சத்திரத்துல பயணம் செய்ய போறார் அப்போ தனுசு ராசி என்பதற்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் எதிலேயாவது நமக்கு ஏதாவது நன்மைகள் நடந்துராதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி மற்றும் தனுசு லக்ன அன்பர்களுக்கு உங்க மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் வக்கரம் பெறுவதன் காரணமாக எதிர்பாராத நன்மைகளும் சுப செலவுகளும் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் மனநிலை முதல்ல உங்களுக்கு சரியாகும் சில காரியங்கள் என்னால இதை ஏற்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே அவங்க நினைச்சது மாதிரி காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நிகழும் தன்னுடைய ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் தடை பெற்ற உயர்கல்வி மீண்டும் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இந்த காலக்கட்டத்துல கிடைக்கும் அயல்நாடு சென்று சிலருக்கு கல்வி பயிலக்கூடிய யோகங்கள் கிடைக்கும் பிடிக்காத காரியங்களை வேற வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அதிலிருந்து விலகக்கூடிய சூழல் உண்டாகும் கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் ஒரு சிலருக்கு கடன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நிச்சயமா கடன் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் நிச்சயமா பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள் மூலமா அனுகூலங்களை ஏற்படுத்தும் திடீர் தனவரவு யோகம் உண்டாகும் உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு தொழில் முயற்சிகள் கைகூடி வரும் வெளிநாடுகளில் உத்தியோகம் செய்யறவங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும் இளைய சகோதர வகையில நன்மைகள் உண்டாகும் உடலில் இருக்கும் நோய் தாக்கங்கள் விலகும் நிம்மதியான தூக்கம் இந்த காலகட்டத்தில் அனுகூலங்கள் உண்டாகும் தந்தை வழியில பாக்கியங்கள் கிடைக்கும் தந்தை வழி உறவுகள் மூலம் அனுகூலங்கள் இருக்கும் நீண்ட நாள் இருந்த மனஸ்தாபங்கள் மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கி ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் குறிப்பா உங்க சுய ஜாதகத்தில் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னமா இருந்து சனி தசா நடக்கிறவங்களுக்கும் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் அதே மாதிரி குரு தசா நடக்கிறவங்களுக்கு கெடுபலன்கள் இருக்கும் நடக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் உங்க ஜனன கால ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்காரா சனி அஸ்தங்கமா இருக்காரா சனி நேர்வளவுல இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கவங்களுக்கு இந்த காலக்கடல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் சனி வக்கிற காலகட்டத்தில் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா குலதெய்வ வழிபாடு செய்யறதும் அருகில் இருக்கும் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யறதும் ஆதரவற்றவர்களுக்கு உணவு தானம் அல்லது உடை தானம் செய்யறதும் சனி வக்கிற காலகட்டத்துல உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை செய்யும் இப்போ வீடியோல கொடுத்துருக்கறது சனி வக்கிற பலன்கள் சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்துருக்கோம் குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கோம் அடுத்த பதிவில் ஏ டு இசட் தெளிவாக டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க இருக்கும் அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்